கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஐஸ்வர்யவான் ஏன் நுழையிறது கஷ்டம், பரலோக ராஜ்யத்துல நுழையிறது கஷ்டம்னு ஏன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஏன் ஐஸ்வர்யவான்கள் யாருமே நுழைய முடியாதா? ஏன் அப்படி அந்த அளவுக்கு கஷ்டம்னு சொல்றாரு? அதுக்கு ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, ஏன் அப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, முதல் அதாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஸ்வர்யவான்களுக்கு முதல்ல அவங்களுடைய மைண்ட் எல்லாம் எங்கே இருக்குன்னா தன்னுடைய ஐஸ்வர்யத்து மேலே தான் இருக்கும். அதாவது தன்னுடைய சொத்துக்கள் மேலே தான் இருக்கும். உங்கள் இருதயம் எங்கே இருக்கிறதோ, உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்போ இருதயம் எங்கே இருக்குது? பொக்கிஷத்து மேலே இருக்குது. அப்போ இருதயம் யாரை தேடாது? இயேசு கிறிஸ்துவையோ தேவ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையோ இல்லை தேவனையோ தேடுறதுக்கு அங்கே வழியே இல்லாமல் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு அதில் அடிபட்டு போச்சு. அதையும் மீறி அவன் தேடணுன்ட்டு வந்துட்டான் அப்படின்னா, தேவனை தேடணும்னு ஆசைப்பட்டானா அவனை தடுக்கிறதுக்கு சுற்றி நிறையா இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அவனுடைய சுற்று இருக்கக்கூடிய மக்கள். ஏன்னா அவன் ஐஸ்வர்யவானாக இருக்கும்போது அவன் யார் கூட பழகுவான் அப்படின்னா அவனோட ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி இது உள்ளவங்களோட தான் பழகுவான். அவங்க வந்து தேவனை தேடுற மாதிரியா இருப்பாங்க, இந்த உலகத்தை தேடுற மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பழகணும், அவர்களுடைய பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறணும். இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு என்னென்னலாம் வந்து எதெல்லாம் அவர்கள் அதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வைக்கிறாங்க, விழாக்கள்லாம் வைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்டேட்டஸ் அளவுக்கு போகணும். இதுவே என்ன ஆயிடுதுன்னா பல வருஷங்கள் இதில் ஓடி போயிடும். அப்புறம் எங்கிட்ட அவன் தேட முடியும்? அப்போ ஐஸ்வர்யவானால என்ன பண்ண முடியல. ரெண்டாவது பாயிண்ட்ல அவன் காலி ஆயிட்டான். அப்போ இதையும் தாண்டி மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதை அவன் மெயின்டைன் பண்ணணும். தான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறான் அப்படின்னா அதை அவன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவன் என்ன பண்ணணும்? சம்பாதிக்கணும். தன்னோட இதை வந்து கீழே லெவலில் போகாத அளவுக்கு தன்னை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவன் திரும்ப என்ன பண்ணணும்? பொருள் சம்பாதிக்கணும், திரும்ப தேடணும். அப்போ இதில் என்ன ஆயிடுச்சு? மூணாவது பாயிண்ட்லேயும் அவன் காலி ஆயிட்டான். அப்போ எப்போ தான் அவன் வந்து என்ன பண்ணுவான்? தன்னுடைய இருதயத்தை தேவனை நோக்கி தேடுறதுக்கு அவனுக்கு வழியே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ நம்ம மூன்று விஷயங்கள் சொன்னோம், மேஜராக சொன்னோம், இன்னும் இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று விஷயங்களையுமே இவன் இல்லாம ஆக்கிட்டா அந்த ஐஸ்வர்யவானால என்ன பண்ண முடியும்? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். அதாவது தன்னுடைய ஐஸ்வர்யத்தின் மேலே அவன் இருதயம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது, தன்னை சுற்றி இருக்கவர்களுக்கு ஏற்ற மாதிரி தன் வாழ்க்கையை அதற்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் லெவலுக்கு கொண்டு போய் அதுக்கேற்ற மாதிரியே அவங்க எப்படிலாம் பழக்க வழக்கங்கள், அவங்க எப்படிலாம் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க அதுக்கேற்ற மாதிரி தான் வைக்காமல் மூன்றாவது என்ன சொன்னோம்? அவர்களுக்கு தன்னுடைய இதை மெயின்டைன் பண்றதுக்காக என்றைக்குமே நான் இறங்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற அந்த புத்தியையும் எடுத்து விட்டார்கள் என்றால் அந்த ஐஸ்வர்யனால என்ன பண்ண முடியும்? தேவனை தேட முடியும், என்ன பண்ண முடியும்? அவருடைய ராஜ்யத்துக்குள்ளேயும் போக முடியும். ஆனால் இதை எல்லாத்தையும் அவன் கடக்கணும் அப்படின்னா ஒட்டகமே என்ன ஆயிருமா? ஊசியின் காதுல நுழைஞ்சிட முடியும். அதனால தான் இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யவான் போறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாரு. கீழே இருக்கவங்களுக்கு யாரை வேணாலும் என்ன பண்ணலாம், எல்லாரு கூடயும் பழக முடியும். ஆனால் மேலே இருக்கவங்கனால கீழே இருக்கவங்க கூட பழகவே முடியாது. கீழே இருக்கவங்கனால மேலே இருக்கவங்க கூடயும் பழக முடியும், கீழே இருக்கவங்க கூடயும் பழக முடியும். ஆனால் மேலே இருக்கிறவனால என்றைக்குமே கீழே இருக்கவங்களோட பழக முடியாது. இதனால இவனுக்கு என்ன ஒரு பெரிய டிஃபெக்ட் வருது அப்படின்னா, அதாவது பாதிப்பு என்ன அப்படின்னா, இவன் தேவனை தேடி கண்டுபிடிச்சாலும் திரும்ப அவனை தேவனோடு ஐக்கியமாவதற்கு கட்டாயம் அவன் கனி கொடுக்கணும். அப்ப கனி கொடுக்கணும்னா அவனுக்கு தன்னோடு இருக்கிற ஐஸ்வர்யவான்களையே திரும்ப அவனால் என்ன பண்ண முடியாது, கனி கொடுக்க முடியாது. அவன் திரும்ப கீழே இறங்கி அவனுக்கு கீழே இருக்கிற வேலைக்காரர்களோ இல்லை அவனுக்கு கீழே இருக்கிற ஸ்டேட்டஸ் லெவலில் கீழே இறங்கி இருக்கிறவர்களுக்கோ ஏழைகளுக்கோ எளிமையானவர்களுக்கோ இல்லை கபடற்றவர்களுக்கோ அவன் இறங்கி போய் சுவிசேஷம் சொல்லணும். அதுவும் அவனுக்கு கஷ்டம். அப்போ மொத்தத்தில் இந்த 4 பாயிண்ட் அவன் செய்கிறது ரொம்ப கடினம். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, ஐஸ்வர்யவான் பரலோகராஜ்யத்தில் நுழைவது மிக கடினமாக இருக்குது அப்படின்னு. இந்த மிக கடினமானதையும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, அதையும் தாண்டி வருவாங்க. ஏன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு இருக்கிறாங்க. அதாவது இயேசுவின் சரீரத்தை யார் போய் அடக்கம் பண்ணுவா? ஒரு ஐஸ்வர்யவானாகிய ஒரு யோசேப்பு ரகசிய சீஷன் தான் போய் என்ன பண்ணுவான், அடக்கம் பண்ணுவான். நிக்கதேமு கூட ஒரு ஐஸ்வர்யவானாக தான் இருந்திருப்பாரு. இன்னும் கொர்னேலியோ, இன்னும் நூற்றுவர் தலைவர், எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. அவங்க இப்போ நூற்றுவர் தலைவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, இறங்குறான், இறங்கி போறான், எவ்வளவு தன்னை தாழ்த்துறான். அதுவும் யாருக்கா? தன்னுடைய பிள்ளைக்காவோ தன்னுடைய மகளுக்காவோ தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காவோ இல்லை, தன்னுடைய வேலைக்காரன் வியாதியா இருக்கான், அவனை குணப்படுத்தணும்ட்டு அவ்வளவு தூரம் இறங்குறான். அப்ப அவனால என்ன பண்ண முடியுது? விசுவாசிக்க முடியுது. இதே மாதிரி அந்த இறங்கி வந்து செய்யணும். நிக்கதேமு எவ்வளவோ பேர் சுத்தி தன்னை எதிர்த்தாலும் அவன் என்ன பண்றான், இயேசு கிறிஸ்துக்கா சாட்சி கொடுக்கணும். அவன் ஏதோ ஒரு தேடுதல் அவனுக்குள்ள இருந்துட்டே இருந்திருக்கான், அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். இதையும் தாண்டி கொர்னேலியோலாம் பார்த்தோம் அப்படின்னா அவனும் ஒரு இதில் ஜபங்களும் கேள்வி ஏற்றுக்கொள்ளப்பட்டு பேதுருவை வந்து அழைத்து கொண்டு வர்றதுக்கு அவன் விசுவாசமுள்ள, அதாவது அவனுடைய வேலைக்கார கூட்டிட்டு போனான். அப்ப அவன் தன் சொந்த குடும்பம் கூட மட்டும் கிடையாது, தன்னுடைய வேலைக்காரர்களையும் எதுக்குள்ள கொண்டு வரான், விசுவாசத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க. அப்பனா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய லெவல்ல இருந்து இறங்கி கீழே உள்ளவங்களோடய அவங்க பழகி அவங்களுடைய மனதை இருதயத்தை பொக்கிஷத்தின் மேல வைக்காம உண்மையான ஆண்டவரின் சித்தம் என்ன அப்படிங்கிறது மேல வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இருந்தா எந்த ஐஸ்வர்யவான், அப்ப அவன் உண்மையா இந்த உலக ஐஸ்வர்யவானா இருக்க மாட்டான், ஆண்டவருக்கு ஐஸ்வர்யவானா இருந்து கட்டாயம் என்ன பண்ண முடியும், போக முடியும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவரு ஐஸ்வர்யவான் போறது அவ்வளவு கடினம்னு சொல்லியிருக்காரு. இந்த பரம ஆசீர்வாத சத்தியத்தோட இன்னொரு பரம ஆசீர்வாத சத்தியத்தும் அடுத்த ஒரு இதோட நாம் பார்ப்போம்.